அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 13/8/2025 ஆடி மாதத்தின் 28ஆம் நாள் ஆடி கடைசி புதன்கிழமையில் பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில வாராகிதை வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் முதலில் இந்த குளியல் தாந்திரிக முறையை பின்பற்றிவிட்டு நீங்கள் உங்கள் வழிபாட்டை தொடர்ந்தால் நீங்கள் வழிபட்டதின் பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் அன்னை வாராகியை வழிபட ஏற்ற திதி இந்த பஞ்சமி திதி. இந்த ஆடி மாதம் முழுவதுமே அம்பாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். ஆடி மாதத்தின் கடைசி புதன்கிழமையில எல்லா கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா கூழ் ஊத்துவாங்க. இந்த கூழ் ஊத்தும் வைபவம் ஆடி புதனிலும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் செய்யறது கூடுதல் விசேஷம். இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த நாள்ல பஞ்சமி திதி வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுபவராக இருந்தாலும் சரி, வீட்டில் அகல் விளக்கில் 5 அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவராக இருந்தாலும் சரி, காலை 8:38க்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. நான் பஞ்சமி வழிபாடு செய்கிறேங்க, 8:38க்கு பிறகுதான் பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய குளியல் முறை காலையிலே நான் வந்து காலையில் 5:30 குளிச்சிருவேன், 6:30 குளிச்சிருவேன், தவறே கிடையாதுங்க. தாராளமாக அந்த நேரத்திலேயே நீங்கள் உங்கள் குளியல் முறையை பின்பற்றிட்டு அதன் பிறகு பஞ்சமி வழிபாட்டை செய்யலாம். பஞ்சமி வழிபாடு பற்றி தனி பதிவு நம்ம சேனலை நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டம் எனக்கு நீங்கவே மாட்டிக்க அப்படிங்கிறவங்க வழிபாட்டோடு சேர்த்து தாந்திரிக பரிகாரத்தை தொடர்ந்து கடைபிடிங்க. அந்த காலத்துலலாம் குளியல் முறை என்பது ஆற்றில் குளிப்பது, கடலில் குளிப்பது, அதாவது இதாக வழிபாடு செய்ய போகிறோம், யாகம் வளர்க்க போகிறோம், பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னா இதை மாதிரி போய் ஆறு அல்லது கடல் அல்லது கிணற்று நீரில் குளிப்பது தான் வழக்கமாக கொண்டிருந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் அது சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அது அந்த முறையவே வந்து வீட்டில் எந்த முறைப்படி குளித்தால் அந்த பலனை பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் ஒவ்வொரு வழிபாட்டின் போதும் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பஞ்சமி நாளில் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி சிறிதளவு தயிர் எடுத்துக்கணும். அந்த காலத்துலலாம் மாதவிலக்கு முடிந்தவுடன் பெண்களுக்கு உள்ளங்கையில் தயிர் அல்லது நெய்யை கொடுத்து உச்சந்தலையில தடவிட்டு அதன் பிறகுதான் குளிக்க சொல்லுவாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறை சக்திகள் நம்மக்கிட்ட இருந்தால் அது நீங்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதை மாதிரி நம்ம வழிபாடுகள் செய்யும் போது நம்மளை சுற்றி நேர்மறை ஆற்றலும் பிரபஞ்ச ஆற்றலும் நிறைந்திருந்தது அப்படின்னா நாம் எதற்காக வழிபாடு செய்கிறோமோ அதற்கான பலன் உடனடியாக கிடைத்து தீரும். இந்த நாளில் நீங்கள் குளியல் முறையை பின்பற்றும் போது உங்கள் வலது உள்ளங்கையில் 3 துளி அளவிற்கு தயிரை எடுத்து அதை உங்கள் உச்சந்தலையில் தடவிவிட்டு அதன் பின் நீங்கள் குளித்தால் உங்களுக்கு பணவசியம் உண்டாகும்னு சொல்லப்படுது. இது போன்ற எண்ணற்ற பரிகாரங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.